தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I.A.S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் என் உரை. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கொற்கையில் நான் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று கொற்கை மக்கள் பெருமையுடன் குறிப்பிடும் அந்த வன்னி மரத்தின் அருகே நிற்கிறேன். சங்ககால கொற்கையில் வாழ்ந்த மக்களை கொற்கையோர் என்று மதுரை காஞ்சி குறிப்பிடுவது நினைவுக்கு வருகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல ஒரு முறை நான் கொற்கைக்கு வந்திருந்தேன். அப்போது வன்னியின் பண்பாட்டு வேர்களை பற்றிய புரிதல் இவ்வளவு ஆழமாக எனக்குள் பதிந்திருக்கவில்லை. அப்போது எடுத்த புகைப்படம் என்னிடம் இருந்தாலும் இப்போது எனக்குள் உள்ள புரிதலோடு மீண்டும் ஒரு முறை இந்த வன்னி மரத்தை உற்று கவனிக்கவும் புகைப்படங்கள் எடுப்பதற்காகவும் வந்திருக்கிறேன். சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றே என்ற கருத்தியலை கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் வன்னியின் வேர்கள் உள்ளிட்ட பல்வேறு புத்தொளி தரவுகள் மூலம் வலியுறுத்தும் இந்த நூலின் என் உரையின் முதல் வரியை எனது அலைபேசி குறிப்பேட்டில் பதிவிட்டு மகிழ இதைவிட சிறந்த இடம் வேறெதுவும் இருக்கிறதா? குறியீடுகள் தானே வாழ்க்கையை கூடுதல் அழகாக்குகின்றன. சிந்து முதல் வைகை வரையிலான பண்பாட்டு தொடர்ச்சிக்கு பொருணை மண்ணில் நிற்கும் இந்த பொருள் பொதிந்த வன்னி மரம் இன்னொரு சாட்சி. சிந்துவெளி பானைகளில் தீட்டப்பட்ட வன்னி மரமும் அப்பண்பாட்டின் பொறிப்புகளில் ஏதோ ஒரு கதை மரபின் சித்தரிப்பாக தோன்றும் வன்னி மர பொறிப்புகளும் மனக்கண்ணில் தோன்றி மறைகின்றன. மன்னர் மறைத்த தாழி வன்னி மன்றத்து விளங்கிய காடே என்ற சங்க இலக்கிய வரிகளை நினைத்துக் கொள்கிறேன். இன்று தேதி 22/11/2022. தூத்துக்குடி மாவட்ட புத்தக திருவிழாவில் பேரிசை கொற்கை பற்றி பேச வந்திருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவருடன் கொற்கை, சிவகளை, ஆதிச்சநல்லூர் அகழாய்வு தளங்களுக்கு சென்று அகழாய்வாளர்களுடன் கலந்துரையாடினேன். அகழாய்வு ஆர்வலர்களும் உள்ளூர் மக்களில் சிலரையும் சந்தித்தேன். மாலை உரை நிகழ்ச்சி முடிந்ததும் மதுரைக்கு மகிழுந்தில் சென்று பாண்டியன் எக்ஸ்பிரஸில் சென்னை சென்று அங்கிருந்து காலை விமானத்தில் புவனேஸ்வரம் திரும்பி நேராக அலுவலகம் சென்றேன். அவசர கதியில் இயங்கினாலும் அழகாகவும் நிறைவாகவும் இருக்கிறது வாழ்க்கை. ஒரு வகையில் திசைகளையும் தீவிரத்தையும் தேடல்கள் தீர்மானிப்பதால். 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் நாள் சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் Journey of a Civilization Indus to Vaigai ஆங்கில நூல் வெளியானது. 524 பக்கங்களை கொண்டது. நூல் வெளியான சில மாதங்களில் கொரோனா பெருந்தொற்று அபாயம் தொடங்கி உலகம் முடங்கியது. இந்த 3 ஆண்டுகளில் இந்த நூல் ஏற்கனவே 3 முறை மறு அச்சு செய்யப்பட்டுள்ளது. உலகின் பல்வேறு பகுதிகளையும் முக்கியமான நூலகங்களையும் சென்றடைந்து விட்டது என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.
எதிர்கால ஆய்வுகளுக்காக இந்த நூல் தூண்டுதலாக இருக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு எனக்குள் இருந்ததே தவிர பரவலான வாசிப்பு, உடனடியான வரவேற்பு, மறுபதிப்பு என்றெல்லாம் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆங்கில நூல் வெளியான அரங்கிலேயே என்னிடம் கேட்கப்பட்ட கேள்வி, இந்த நூல் தமிழில் எப்போது வெளிவரும்? எனது முகநூல் சுவரிலும் உள்பெட்டியிலும் இந்த கேள்வி தொடர்ந்தது. அதைத்தான் நானும் எனக்குள் கேட்டுக்கொண்டு இருந்தேன். இந்திய ஆட்சி பணியிலிருந்து 2018 இறுதியில் ஓய்வு பெற்ற பிறகும் ஒடிசா மாநில முதல்வரின் தலைமை ஆலோசகராக முழுநேர பொறுப்பு வகிப்பதால் ஓய்வுக்கு முன் ஓய்வுக்கு பின் என்ற வேறுபாடு அதிகமில்லாமல் எப்போதும் போலவே தொடர்கின்றன அலுவலர் சார்ந்த பணிகள். பெருந்தொற்று காலத்து பொது முடக்கத்தால் ஒடிசாவிலிருந்து சென்னை வருவது கூட இடையில் அரிதாகிவிட்டது. ஆனாலும் ஒவ்வொரு புதிய சிக்கலும் ஒரு புதிய சாத்தியத்தை, புதிய சாளரத்தை திறந்து வைக்கிறது. வாட்ஸ்அப் போன்ற செயலிகளை, காணொளி கலந்துரையாடல்களை அலுவலக பணிகளுக்கு பயன்படுத்தும் தேவை நேர்ந்தது. முக கவசங்களும் நேரடி சந்திப்புகளின் தவிர்ப்பும் புதிய இயல்பானது. உலகத் தமிழர்களுடன் காணொளி மூலம் 30 சங்கச் சுரங்க முறைகளை நிகழ்த்தும்போது JOC ஆங்கில நூலை காணொளி மூலமாக தமிழில் மொழிபெயர்க்கலாம் என்று தோன்றியது. இரவு நேரங்களிலும் விடுமுறை நாட்களிலும் நான் ஒவ்வொரு இயலாக ஒவ்வொரு பக்கமாக காணொளியில் மொழிபெயர்த்து சொல்ல சொல்ல அது சென்னையில் பதிவாகி தட்டச்சு செய்யப்பட்டது. ஒரே நேரத்தில் ஒரே ஆவணத்தை இரண்டு வெவ்வேறு இடங்களில் இருந்தபடி பார்க்க முடியும், படிக்க முடியும், திருத்த முடியும் என்பது எவ்வளவு பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சி! இப்படித்தான் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை என்ற இந்நூல் வடிவம் பெற்றது. பெருந்தொற்று காலத்தில் சங்கச் சுரங்கம் என்ற பொது தலைப்பில் காணொலி உரைகளை நிகழ்த்தும் போக்கில் சங்க இலக்கியங்களை மறுவாசிப்பு செய்தபோது சிந்துவெளி மீள் நினைவுகள் சங்க இலக்கியங்களில் ஆவண பதிவாகி உள்ளன என்ற எனது நிலைப்பாடு மேலும் மேலும் உறுதியானது. அணிநடை எருமையும் கானமர் செல்வியும் அடுத்த கட்ட ஆய்வுகளுக்கு என்னை வழிநடத்தும் வரிகள். 2022 செப்டம்பர் 20ஆம் நாள் சிந்துவெளி பண்பாடு பற்றிய சர் ஜான் மார்ஷல் அறிவித்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வின் 98ஆம் ஆண்டு விழா. சென்னை ராஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தில் Aai lands of South India என்ற தலைப்பில் ஒரு சொற்பொழிவு நிகழ்த்தினேன். இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதிகளிலும் அதற்கு அப்பால் சில மொழிபெயர் தேயங்களிலும் இந்திய மாநிலங்களான ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரம் போன்ற நிலப்பகுதிகளிலும் பல இனப்பிரிவினர் தாய், தாயின் தாய், மதிப்புக்குரிய மூதாட்டி போன்ற உறவுகளை ஆய் மற்றும் அதை போன்ற உறவு பெயர்களில் அழைப்பது பற்றியும், அந்த இனப்பிரிவுகளில் மாமன் அத்தை பிள்ளை மணமுறை கிராஸ் கசின் மேரேஜ் என்ற திராவிட மணமுறை உறவு சொல்முறை வழக்கில் இருப்பது பற்றியும் குறிப்பிட்டேன். ஒடிசா, வங்காளம், அசாம் போன்ற பகுதிகளிலும் இதுதான் கள நிலவரம். சிந்து முதல் வைகை வரையிலான பண்பாட்டின் பயணம் குறித்து இந்த நூல் முன்வைக்கும் சான்றுகளை, முன்மொழிவுகளை வலுப்படுத்தும் புதிய சான்றுகள் கிடைத்த வண்ணம் இருப்பது புத்துணர்ச்சி அளிக்கிறது. ஒரு ஆய்வாளனுக்கு வேறென்ன வேண்டும்? சிந்துவெளி மக்களின் எழுத்துக்களை வாசித்தறிய முடியாத சூழலில் அம்மக்கள் பேசிய மொழி எது? அம்மக்கள் என்ன ஆனார்கள்? எங்கே போனார்கள்? சிந்துவெளி மக்களின் வாழ்வியல் அனுபவத்தின் மீள் நினைவுகளை இந்திய துணைக்கண்டத்தின் எந்த மொழியின் பண்டைய இலக்கியத்தில் கண்டறிய முடியும்? ஆகிய வினாக்களுடன் திராவிட மொழி குடும்பத்தின் தோற்றம் பற்றிய கருதுகோள்கள் மற்றும் தொல் தமிழ் தொன்மங்கள் பற்றிய மேல் நினைவுகள் ஆகியவற்றிற்கும் சிந்துவெளி பண்பாட்டிற்கும் தொடர்பிருக்கிறதா என்ற வினாவையும் ஒரு கோட்டில் நிறுத்தி ஆய்வுக்குட்படுத்தும் இந்த நூலின் மைய நோக்கத்தை வழிப்படுத்தும் தேடல்கள் மேலும் தொடரும், தொடர வேண்டும். இந்திய துணைக்கண்டத்தின் பன்மிய பண்பாடு ஓர் உருக்கு பானையும் அல்ல, சாலட் கிண்ணமும் அல்ல, அது ஒரு மழைக்காடு என்பதை பல்வேறு கோணங்களில் வலியுறுத்தி சங்க இலக்கியம் என்ற இணைப்பு பாடத்தின் ஊடாக சிந்துவெளி மீள் நினைவுகளை சங்க இலக்கியங்களில் கண்டு அவற்றை அண்மையில் நடைபெற்றுள்ள அகழாய்வுகள் வெளிக்கொணர்ந்துள்ள புதிய தரவுகளோடு இந்நூல் ஒப்பிடுகிறது. பெருந்தொற்றுக்கு எதிராக போர்க்கால நடவடிக்கைகள், ஏராளமான காணொளி கலந்துரையாடல்கள், தங்கச் சுரங்க முறைகள், விகடனில் தமிழ் நெடுஞ்சாலை தொடருக்கான 40 கட்டுரைகள், இத்தனைக்கும் இடையே இரவுகளிலும் அதிகாலைகளிலும் காணொளி இணைப்பின் மூலம் இந்நூலின் குரல் வழி மொழிபெயர்ப்பு, கொரோனா பெருந்தொற்றுக்கிடையே குரல் வளை குருதி கட்டியை அகற்ற அறுவை சிகிச்சை என கழிந்த 2 ஆண்டுகளின் ஊடாக எனது ஆங்கில நூலிற்கு தமிழ் வடிவம் தரும் இம்முயற்சி ஈடேறியது எனது வாழ்வை பொருளுடையதாக்கும் நிறைவுகளில் ஒன்றாகும். மிக்க மகிழ்ச்சி. இந்த நூலின் ஒவ்வொரு பக்கத்தையும் அர்ப்பணிப்புடன் உருவாக்கி வடிவமைத்த ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலக போராளிகளுக்கு எனது வணக்கமும் நன்றியும். காணொளி மொழிபெயர்ப்புகளின் போது இடையிடையே மடியில் வந்தமர்ந்து என்னை உற்சாகப்படுத்திய என் அன்பு பேத்தி நியா தமராவுக்கு எனது ஆசை முத்தங்கள். R.பாலகிருஷ்ணன், புவனேஸ்வரம், பிப்ரவரி 2023. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.